ஹமாஸ் தலைவர்கள் பிடிபட்டால் மரண தண்டனை வழங்கப்படாது, கத்தாருக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்று இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி. இ.ஸ்.ரே.லி.ன் தி can public broadcaster பல்வேறு இஸ்ரேல் ராணுவ உயர்மட்ட தலைவர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கூறியிருப்பதாக ஒரு தகவலை வெளியிட்டுள்ளது. யஹ்யா சின்வர், முகமது டெயிஃப் ஆகியோர் பிடிபட்டால் அவர்களை கொல்லாமல் கத்தாருக்கு அல்லது வேறு ஏதேனும் நாட்டிற்கு நாடு கடத்துவது, அதற்கு ஈடாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதுடன் அனைத்து இஸ்ரேல் கைதிகளையும் ஹமாஸ் விடுவிக்க வேண்டும் என்ற நிபந்தனை விதிக்கும் திட்டம் பற்றியும் இஸ்ரேல் அரசு பரிசீலித்து வருவதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இது குறித்து இஸ்ரேலின் பாதுகாப்பு அரசியல் தலைவர்கள், அதிகாரிகள் ஆகியோர் பரிசீலனை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஹமாஸை முழுமையாக அழிப்பது என்ற இஸ்ரேலின் கொள்கையை பாதிக்காமல் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்று கூறப்படுகிறது. அதாவது ஹமாஸ் தலைவர்கள் உயிருடன் இருக்கலாம், ஆனால் இயக்கம் செயல்படக்கூடாது என்பதே இஸ்ரேலின் திட்டம். எனினும் இது போன்ற திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. காரணம், பல்லாயிரக்கணக்கான மக்களை ஈவு இரக்கமின்றி கொன்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் தலைவர்களை மட்டும் விட்டு வைப்பார்கள் என்பது நம்பத்தகுந்ததாக இல்லை என்று கூறப்படுகிறது. அவர்களை உயிருடன் பிடிப்பதற்கான யுக்தியாக இந்த தகவலை இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. எனினும் தற்போது இஸ்ரேலின் திட்டங்களின் அடிப்படையில் போர் சென்று கொண்டிருக்கவில்லை. இந்த போரில் இருந்து இஸ்ரேல் எப்படி வெளிவரப் போகிறது, அதன் பின் விளைவுகளை எப்படி சமாளிக்கப் போகிறது என்பதே தற்போதைய பிரதான கேள்வி.